அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்கலாங்களா? முக்கியமான தருணம் என்பது எப்படி? முக்கியமான தருணம் என்பது தெளிவான பேச்சின் வெளிப்பாடா? இதனோட விரிவாக்கம் பார்க்கலாங்களா? ஒவ்வொரு மனுஷருக்குமே முக்கியமான தருணங்கள் இருக்குது. என்னென்ன முக்கியமான தருணம்? தவிர்க்க முடியாத தருணம், அவர்களுக்கு உண்டான தருணம், அவர்களுக்கு உரியவர்களுக்கு உண்டான தருணம். அவர்களுக்குரியவர்கள் என்றால் மகனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், நெருங்கிய சொந்தங்களாக இருக்கலாம், நெருங்கிய உறவுகள், நெருங்கிய நண்பர் வட்டாரங்களை முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதை வந்து தவிர்க்க முடியாது. போனால் போய் தான் தீரணும், இருந்தால் இருந்தால் தீரணும், பார்த்தா பார்த்து தான் தீரணும். இந்த முக்கியமான தருணத்தில் தெளிவான பேச்சும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நாளாண்டைக்கு ஒரு பேச்சு, நாளாண்டைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. மாற்றி மாற்றி தினந்தோறும் பேசக்கூடிய பேச்சுகளும் இருக்குது. அது ஏடாகூடமான விஷயங்களே இந்த முக்கியமான தருணத்தை ஓட்டை போட்டு ஆட்டமாடி ஒரு தருணத்தை அப்படியே கொலாப்ஸ் ஆகி தூக்கி அடிச்சிடும் எங்கேயும். அது ஒரு போதுமாகாது. எப்பொழுதும் தெளிவான சிந்தனையும் தெளிவான பேச்சும் வெளிப்பாடு பெற்றால்தான் அந்த முக்கிய தருணம் வெற்றி பெறும். கரெக்டுங்களா? இல்லைன்னா வேஸ்ட். 15 வயசுக்கு முன்னாடி என்ன பேசுனியோ அதையவே தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் அனுபவமாகவும் வச்சுட்டு இருப்பவன் அதையவே மைண்டில் வச்சிட்ருக்கிறான் பாருங்கிறதெல்லாம் இல்லை. அது ஒரு திறமை. தெளிவான பேச்சு என்பது ஒரு திறமையான வெளிப்பாடு. தெளிவான வெளிப்பாடு காட்டிலும் திறமையான வெளிப்பாடு, உண்மையான வெளிப்பாடு, அந்த மாதிரி ஒரு கேட்டகரி யாராவது கிட்ட இருக்கா? இது என்னென்னு நிறைய பேர்த்துக்கு புரியாது. இப்போ ஒன்று வேண்டாம், ஒரு மேரேஜு, உங்களோட மேரேஜில் உங்களோட பங்களிப்பு எவ்வளவு இருக்கணும், தனக்குள்ளே இருக்கக்கூடிய மேரேஜில் அவங்களோட பங்கு எவ்வளவு இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணுறோம், தொடங்குறாங்க. அந்த கல்யாணம் தொடங்குறதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் பரபரப்பாக இருக்குது. யாருக்கு? மாப்பிள்ளைக்கும் பரபரப்பு இருக்குது, மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கும் பரபரப்பு இருக்குது, பொண்ணு வீட்டுக்காருக்கும் பரபரப்பாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கிற தருணங்கள் இருக்கலாம் இந்த அரேஞ்ச் மேரேஜில். இதில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட பங்களிப்பு எப்படி இருக்கும்? ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாரு மாப்பிள்ளை, வெளிநாட்டில் இருக்கிறாரு. இங்கே வந்துட்டு இவங்க அண்ணன் தம்பி இருக்காங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க. நீ ஒர்க்கை பாரு, நாங்கள் இங்கே பார்த்துக்குறோம், உனக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இவங்களே பார்ப்பாங்க. ஊரில் அப்பா அம்மாவே பார்த்துக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்பா ஒரு பக்கம் போய் ஏதோ ஒரு விசாரிப்பார், அம்மா ஒரு பக்கம் விசாரிப்பாங்க.
அண்ணன் ஒரு தம்பியோ அண்ணனோ யாராச்சும் அக்காவோ தங்கச்சி யாரோ ஒருத்தர் ஒரு பக்கம் போய் விசாரித்து விசாரித்து பல்வேறு விதமான சேகரித்து ஒன்றா அண்ணனோ தம்பியோ இது யாராவது இருந்தால், எனக்கு வந்து தம்பி சரிங்களா. எனக்கு நான் வந்து ஆக்சுவலாக சென்னையில் தான் இருந்தேன். சென்னையிலேருந்து இங்கே வந்தேன். அதாவது வந்து எனக்கு வந்து கல்யாணம் வெள்ளிக்கிழமை கல்யாணம். ஏன்னா நான் வந்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாப்பிள்ளைகளால் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வேலைகளெல்லாம் பார்ப்பாங்க. நான் வந்ததே திங்கக்கிழமை தான் வந்தேன். அதுக்குள்ளே எல்லா வேலையும் எங்கள் தம்பி பார்த்து வச்சுட்டான். மண்டபம் பார்க்குறது வந்து எல்லாமே டோட்டலாக ஜவுளி எடுக்கிறது, மண்டபம் பார்த்தது, எங்கள் அம்மா எங்கள் தம்பி எல்லாருமே அவங்க பொண்ணு வீட்டுக்காரர் வந்து அப்படியே இங்கே பார்த்தது. இப்படித்தான் இந்த மாதிரி தான் பண்ணது. அப்புறம் மாமா இல்லை நான் மாமாவெல்லாம் சென்னையில் இருந்தோம். இவ்வளோ தான் இவ்வளோ வந்துட்டு போனாங்க. இப்படி தான் இந்த மாதிரி உறவுகளை அப்படி. அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரரும் வந்துருக்குறாங்க. இப்படி தான் ஜவுளி எடுப்பாங்க. மாங்கல்யமும் எடுக்கிறதும் அப்படி தான். போய் 3 பேர் இங்கே இல்லைன்னா 4 பேர் சேர்த்து போயிட்டு வந்துடுறது. இப்படி தான் உறவு சப்போர்ட்டு. அந்த உறவு சப்போர்ட் இப்படி. இப்போ நம்ம வந்துட்டு அந்த நாள் தான் இறங்கணும். அப்படி அந்த நாள் தான் அந்த ஃபுல்லாக வந்துட்டு அந்த கல்யாண வேலைகளெல்லாம் வந்துட்டு உடன் இருப்பவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. கல்யாணத்தில் வந்துட்டு இங்கே மறுபடியும் ஒரு அண்ணன் தம்பிங்க வர்க்கத்தில் இருக்கிறவங்களே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அண்ணன் தம்பி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா பையன், அப்புறம் தாத்தா பையன், இந்த மாதிரி இருக்கிறாங்க. வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அன்றைக்கி ஃபுல்லாக. நான் வந்து மாப்பிள்ளையாட்டம் வந்துட்டு மாப்பிள்ளையாகத்தான் போனேன் சரிங்களா. அது நம்மளோட வரமாங்கிறத விட நம்ம சம்பாதித்து வச்ச உறவுகள் அவ்வளோதான். கரெக்டுங்களா? நம்ம சம்பாதித்து வச்ச உறவுகள். அதால் தெளிவான யதார்த்தமாக இருக்கிறோம். அவங்க தெளிவாக இருந்து பார்க்குறாங்க. சரி வேலையை பார்க்கட்டு, அங்கே வந்து ப்ரெஷர் இல்லாமல் வரட்டு, வெளியூரில் வேலைக்கு இருக்கிற அப்படி, நான் சென்னையில் இருந்தேன், வெளியூரில் வேலைக்கு இருக்கிற அப்படி பாருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்குவாங்க. அலைச்சல் விட மாட்டாங்க. இது தெளிவான ஒரு சிந்தனையான ஒரு செயல் தான் முக்கியமான தருணத்தில் கல்யாணங்கிற தருணத்தில் உட்கார வச்சு கல்யாணம் முடிக்கிறதுக்கு உண்டான தருணம் இவங்களோட சப்போர்ட்டு, தெளிவான சிந்தனை, இவங்களோட தெளிவான சிந்தனை. எதுக்கு பையனை வர வச்சுட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்கட்டு, நம்ம பாட்டுக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக. என்னோடய கல்யாணத்தில் பார்த்திங்கன்னா செலவு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே என்னோடய காசில் வாங்கினது, எல்லாம் என்னோடய காசில். ஒரு 11 2013, ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட தெளிவான விஷயம். என்னை பொறுத்தளவு யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நம்மளோட காசு நம்மளோட செலவாக இருக்கணும். அம்மா அப்பாவை கஷ்டப்படக்கூடாது, தம்பி கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி நம்ம அந்த நேரத்துலையும் கடனும் வாங்கல ஒன்றும் வாங்கல. நான் கொண்டு வந்து கொடுத்த காசு போதுமானது அளவாக இருந்தது. இதுதான் ஒரு தெளிவான விஷயம். நம்ம ஆடலை இப்போவெல்லாம் 5 லட்சம் நல்லா இப்போ கல்யாணம் பண்ணால் 3 லட்சம் வேணும். ரொம்ப ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணால் 5 லட்சம் வேணும்.
அதை வந்து அவங்ககிட்ட பேசலையும் தெளிவாக இருக்கணும். வீட்டில் நம்ம செயலையும் தெளிவாக இருந்தால் தான் முக்கியமான தருணம்ங்கிறது கல்யாணம். தெளிவாக செயல்படுத்துறது பேச்சுவார்த்தை முதற்கொண்டு திறமையை வெளிப்பாடுங்கிறது வந்துட்டு எல்லா விஷயம் முடித்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து திறமை வெளிப்பாடு இதுதான். இப்படி கம்பல்சரி எல்லாத்து வீட்லேயும் இருக்கணும். அவங்கள இவங்களை கூப்பிட்டு சங்கட்டப்படுத்தக்கூடாது. மெயினாக மாப்பிள்ளைக்கு முக்கியம் அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பி தான் ஒரு பையனுக்கு முக்கியம் அண்ணன் தம்பிங்க. அந்த அண்ணன் தம்பி உறவு தான் வேணும். அது போக பார்த்திங்கன்னா வேறு உறவுகள் எல்லாம் இருக்குது. தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி, அக்கா, அவங்க மேரேஜ் பண்ணவங்களெல்லாம் முக்கியமான அப்படி எல்லாம் கிடையாது. மெயினாக வந்து அண்ணன் தம்பிங்க. அப்புறம் அவங்க மேரேஜ் ஆனவங்க விருப்பம் இருந்தால் வரலாம். விருப்பத்தை கேட்கணும். முக்கியமான தருணங்கும் போது யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அவங்கள கேட்கணும். அவங்க அவங்க வாழ்க்கையவே அவங்க குடும்பத்துக்காரரை சரி செய்யும் பொழுது எந்த வேலைக்கும் எந்த விஷயத்துக்கும் வராமல் கரெக்டாக நேரடியாக இப்போ கல்யாணத்துக்கு மட்டும் வந்து இறங்கி சில வேலைகளை கூட அப்புறம் அந்த காப்பு கட்டு கையில் கட்டினாங்கன்னா எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்ட்டுருவாங்க. அந்த முறையில் இருக்குது. மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவங்க கூட நின்று சப்போர்ட் பண்ணி அந்த கல்யாணத்தை நடத்தினா முக்கியமான தருணம். தெளிவான பேச்சு, தெளிவான செயல் வெளிப்படும். அதுபோக பார்த்திங்கன்னா இப்போது அண்ணனுக்கு கல்யாணம், தம்பிக்கு கல்யாணம், அண்ணனுக்கு கல்யாணம், தம்பிக்கு கல்யாணம். ஒரு 10 வயசுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு, அதாவது வந்து தங்கச்சியோ அக்காவோ கல்யாணத்துக்கு அவங்க அண்ணனோ தம்பியோ 10 வயசுக்கு முன்னாடி எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணாமல் கல்யாணத்துக்கு மட்டும் வந்துட்டு போனால் இவங்களோட மனசில் அது ஆணியாமல் விதையாமல் பதிஞ்சிரு. பொண்ணு அவங்க தங்கச்சியாக இருக்கலாம், தங்கச்சியோட வீட்டுக்காரர் இருந்தால் ஒன்றா பதிஞ்சிரும். அவங்களே நம்மளை எதுக்குமே வரல இன்னுமே வரல அப்படிங்கிற மைண்டு ஓடிட்டே இருக்கிற போது அது தெளிவான முடிவு வந்துட்டு இப்போது இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், தெளிவான தருணம், தெளிவான விஷயம். அதாவது எந்த பழக்கமும் ஹேபிட்டும் இல்லாத ஒரு சிலருக்கு, ஒரு சில முக்கியமான ஒரு நபர்களுக்கு அந்த ஞாபகம் இருக்குது. அதை மைண்டில் ஓட விட்டே இருப்பாங்க. அவனே வரல, அவனு வந்த மதிய சாப்பாட்டுக்கு வந்தானா, மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டு போனானா அதே மாதிரி மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டு போகலாங்கிற ஒரு கண்டென்ட்டில் வந்துடும். பொறுப்பு இல்லை, சின்ன பையன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு வாழ்க்கையில் சின்ன பையன் பெரிய பையனுங்கிறது கிடையாது. அப்படின்னு இருக்க முடியாது. ஏன்னா அடிக்கடி தொல்லையும் தொந்தரவும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா எடுத்தோம்னா எப்படி காலியாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அது சில்லற சேஞ்ச் பண்ணோம்னா காலியாகிறதே தெரியல. அந்த மாதிரி ஒரு தருணத்தில் எல்லாமே இப்போவெல்லாம் சிந்திச்சு தான் செயல்படணும். இல்லைன்னா நம்மளால வாழ்க்கையில் யாருமே ஒரு வாழ முடியாது, வாழ்கிறக்கு உண்டான விஷயம் பண்ண முடியாது, ஒரு தெளிவான முடிவும் எடுக்க முடியாது, திறமையாக வெளிப்பாடும் வராது. முக்கியமான தருணத்தில் ஒரு சிக்கல் எல்லாமே அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை. முக்கியமான தருணங்கிறது அவங்கவிங்க பொறுப்பு அவங்கவிங்க பார்த்துக்கணும். யார் தலையிலும் அமுக்கக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும், பொறுப்பாக பண்ணணும், திறமையாக பண்ணால் அந்த முக்கியமான தருணம் நல்லா அமையும். அதுக்கு தெளிவான பேச்சு முக்கியம். திறமை வெளிப்பாடு மூலமாக தான் முக்கியமான தருணம் நல்லா முடிச்சாக அமைய அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது கல்யாணம் ஒரு எடுத்துக்காட்டு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.